மூன்று மூன்று சிறுவர்கள் தனியே வயலுக்குள் வந்து தனித்து வந்தார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். அவர்கள் வேறு பயன்பாட்டிற்காக வந்திருக்கிறார்கள். ஆம், இயற்கை உந்துதலை அதை ஆனால் அதை தொடர்ந்து அவர்களை பார்க்க முடியவில்லை. எனவே எதிரே உள்ள சூரியனை மட்டும் என்றைக்கும் பார்ப்போம். அழகிய வெள்ளை பூக்கள் என் பயணத்திடையே என் பார்வையை கவர்ந்தன. அதனால் பயணத்தை சற்று நிறுத்தி வைத்துவிட்டு இயற்கை எழிலை பார்ப்பதோடு படம் பிடித்தும் வைத்துக் கொள்கிறோம். அல்லது பகலவன் நீரிலே மின்னுவதை உங்களுக்கும் படம் பிடித்து காட்டலாம் என்றுதான் இங்கே வந்தேன்.
சூரியன் முழுமையாக முகம் காட்ட விடாமல் மேகங்கள் மெல்ல மறைத்து கொண்டிருக்கின்றன. அதனையும் தாண்டி ஆதவன் அவனுக்கு அவனுக்கு ஒளி வழங்கி கொண்டிருக்கிறான். அந்த அற்புத காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வெள்ளை பூக்களை நாம் இருக்கக்கூடிய வெள்ளை அறியாமல் பூக்களை கரையோரத்தில் இருந்து வரும் மஞ்சள் பூ ஏக்கத்தோடு பார்ப்பது மட்டுமல்லாமல் இன்முகத்தோடு தலையை ஆட்டி அதனுடன் ஏதோ பேசிக்கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. ஆம், ஒரு மஞ்சள் அல்ல, இரண்டு மஞ்சள், இரண்டு மங்களங்களும் அந்த வெண்மை. நீருக்குள் நிறுத்தப்பட்டுள்ள கற்கள் வேற எதுவும் அல்ல, வீடு கட்டுவதற்காக வாங்கி போட்டுள்ள வீட்டு மனைகள் எல்கையை காட்டுவதற்காக வாங்கியவர்கள் நட்டு வைத்த நடுகற்கள் தான். ஆம், நடுகற்கள் என்ன நினைத்து நட்டார்களோ சில காலம் இலவசமாக அங்கு வீடு கட்டினால் தண்ணீர் கிடைக்கும். நாம் எங்கும் அலைய வேண்டியதில்லை. தூரத்தில் ஒரு பறவை நீந்தி கொண்டிருக்கிறது. அதை பிடிக்க முடியவில்லை. சார் வாங்க வாங்க.
என்ன கடுமையா இயற்கையை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார். என்ன சார்?
ஆ
ஆ, இந்த நுகர்வு வேணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக. சரி சரி.
ஆ, அங்கே வரையில் பார்த்தேன்.
நிறையா குருவிகள்லாம் இருக்குது சார். இதில் ஏகப்பட்ட பறவைகள்
ஆமாம் சார், நமக்கு அந்த நேரங்களில் வர முடியாது. இந்தா அங்கே கொஞ்சம் இருக்குது.
இந்த பக்கம் இந்த இதுலேயும் இருக்குது.
ஆ, இந்த நம்ம நம்மளை பார்த்தோன்னே ஓடி
ஓடிதான்
தற்செயலாக அங்கே பார்த்தேன். இந்த இது அல்லி நல்லா இருந்துச்சு.
நிறையா வித்தியாசமான பறவைகள்லாம் வருது.
ஆ,
வெளியிலேருந்து
நீங்கள் ரெகுலராக வாக்கிங் போயிட்டு வந்துடுறியா?
நான் இங்கே தான் வருவேன் காலையில்.
ஆ
நீங்கள் யதார்த்தம் வீட்டு போகிறீங்க? எதுவும் வந்து யதார்த்தமாக வந்தீங்களா தெரிஞ்சு?
சார். ஆ, நான் இப்படி வந்துட்டு தற்செயலாக இப்படி போய் இந்த இந்த சைடு போவேன்.
ஆ சரி சரி,
போர் அடிச்சுக்கிட்டே இருக்குமே, ஒரே பக்கம் வேணான்னு.
பரவாயில்ல.
வாங்க சார். இது நல்லா பெரிய கம்மா. அங்கே வர அங்கிட்டு நிறையா பறவை.
இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும்.
ஏன்னா கையில் ஏதாவது பிடிங்கிட்டு போறிய பூ.
சாய்பாபா படம்.
ஆ
ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உள்ளவர்.
ஆ, எங்க பூவை காட்டுங்க.
இந்த இந்த பூ தான் சாய்பாபா படம் இருக்கு.
அது சரி, அந்த அந்த பூவாக நம்ம கைக்கு வரும்போது அது வழிபாட்டுக்குரிய பூவாக வந்துருச்சுல்ல உங்களுக்கு.
ஆமாம், அது சாய்பாபாவுக்கு அப்போ மற்ற நம்மளெல்லாம் வைக்க.
ஆ, வழியில்
ஆமாம், அதில் பூரா இருக்கும் சாய்பாபா படத்துக்கு வைக்கிறது.
வழிபாட்டுக்கு. ஆ சரி சார், நெக்ஸ்ட். ஓ ஆ சரி சார். இந்த சூரியனும் நல்லா தெரிஞ்சுச்சு. சூரியனும். ஆ, வேற பொழப்பு.